ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் காரியம் வாய்க்கும்னு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களெல்லாம் வாய்க்காதபடி தடைபட்டிருக்கிறதோ, மாதங்களாகிவிட்டதோ, வருடங்களாகிவிட்டதோ, முயற்சியெல்லாம் வீணாக போகிவிட்டதே என்று சொல்லி மன உளைச்சலோடு கூட காணப்படுகிறீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு அருமையானவர்களே, காரியம் நமக்கு வாய்க்கணும் அப்படின்னா நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மனமும் நம்முடைய மாம்சமும் விரும்புகிறதை செய்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. நம்முடைய மனம் என்னென்ன காரியத்திலெல்லாம் விரும்புகிறதோ அதுதான் தேவ சித்தம் என்று சொல்லி நினைக்கக்கூடாது. மாம்சம் விரும்புகிறதை செய்கிறவளாய் காணப்படக்கூடாது. நம்முடைய வழி இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் இருக்கிறதா, இந்த வேத வசனம் என் வாழ்க்கைக்கு ஒத்ததாய் காணப்படுகிறதா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மையும் இந்த வேத வசனத்தோடு ஒப்பிட்டு நம்மளை நிதானித்து பார்க்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி என்றால் இந்த வேதத்தை வாசிக்க வேண்டும், இந்த வேதத்தை நம்ம தியானிக்க வேண்டும். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் என்ன வாசிக்கிறோம்? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுறாதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் காரியம் வாய்க்கணும் அப்படின்னா இந்த வேத வசனத்தை நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் இதை தியானிக்கிற பழக்கத்துக்குள்ள நம்ம வரும் பொழுது இதை வாசித்து இதை தியானித்து நம்முடைய வாழ்க்கையோடு என்ன செய்யணும்? ஒப்பிட்டு நம்முடைய வழியை இந்த வேத வசனத்தின்படி மாற்றிக்கொள்ளும் பொழுது உன் வழி வாய்க்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது அதே சங்கீதம் முப்பத்தேழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம் என்றால், அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நம்முடைய வாழ்க்கையில் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்துட்டோம், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிறதான விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம அவரை நம்புகிறதை விட்டுவிட்டு மனுஷனை சார்ந்து போகிறோம். சில வியாதி வந்தாச்சுன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. அந்த வியாதியின் மத்தியிலையும் நம்ம கர்த்தரை நம்ப வேண்டும். போராட்டத்தின் மத்தியிலையும் கர்த்தரை நம்ப வேண்டும். சூழ்நிலையெல்லாம் எதிர்மறையாய் இருக்கும் பொழுதும் கர்த்தரை நம்ப வேண்டும். சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ பாருங்க, இந்த ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்கவில்லை என்றால் எரிகிற அக்கினி ஜுவாலையில் தூக்க தூக்கி போடப்படும் என்கிற சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. ஆனால் எத்தனை சட்டம் வந்தால் என்ன, நான் நியாயப்பிரமாணத்தை மீற மாட்டேன். நியாயப்பிரமாணத்தில் முதல் கட்டளையே, பத்து கட்டளையில் முதல் கட்டளை என்ன கட்டளை? அவரை தவிர வேறொரு தேவனை என்ன செய்யக்கூடாது, நமஸ்கரிக்க கூடாது. அந்த கட்டளையை மீறுவது பாவம். ராஜாவுடைய கட்டளையை காட்டிலும் என் பரலோக தேவனுடைய கட்டளையை நான் கை கொள்ள வேண்டும். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் என்னை தப்புவித்தாலும் சரி, தப்புவியாமல் போனாலும் சரி, நான் நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டேன் என்கிற வைராக்கியம். அந்த வைராக்கியம் எங்கிருந்து வந்தது? அந்த வைராக்கியம் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையில் வந்தது. இன்றைக்கும் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? நீங்க எப்படி நம்புறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் என்னை என்ன செய்வார், குணமாக்குவார் நம்புங்க. ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்று நம்புங்க. கர்த்தர் என்னை உயர்த்துவார் என்று நம்புங்கள். நான் சொல்வதற்கெல்லாம் அப்படி ஆமேன் ஆமேன் சொல்வீங்கன்னா நிச்சயமாய் சொல்லுகிறேன், உன் வழி வாய்க்கும். இதுதான் தீர்க்கமான வார்த்தை. தடைபட்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் இன்றைக்கு வழி வாய்க்கும் என்பதாக கர்த்தர் பேசியிருக்கிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தின் படி தன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று பேசியிருக்கிறீர். அப்படியே ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆசீர்வதியும் இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.